ஹலோ வணக்கம், நான் உங்கள் தினேஷ். இது உங்கள் versatile probe. இன்னைக்கு நம்ம versatile probeல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழர் மரபு G E three one five அந்த சப்ஜெக்ட் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதில் நம்ம வந்து யூனிட் ஒன் ஏற்கனவே பார்த்தாச்சு, மொழி மற்றும் இலக்கியம். ஸோ அதுக்கு என்னென்னலாம் தொண்டு பண்ணியிருக்காங்க, இந்த இந்திய மொழி குடும்பங்கள் என்னென்ன இருக்குது, திராவிட மொழிகள் என்ன இருக்குது, தமிழ தமிழ் வந்து ஒரு செம்மொழி அப்படின்னா அந்த செம்மொழியோட இலக்கியங்கள் என்னென்ன இருக்கும், ஸோ அதை வந்து நம்ம செவ்விலக்கியங்கள்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சங்க இலக்கியத்தின் சமய சார்பற்ற தன்மை, சங்க தமிழ் காப்பியங்கள், சங்க இலக்கியத்தோட பகிர்தல் அறம், திருக்குறளின் மேலாண்மை கருத்துக்கள், தமிழ் காப்பியங்கள், தமிழகத்தில் சமண பௌத்த சமயங்களின் தாக்கம். ஸோ வந்து தமிழகத்துல சமண பௌத்த சமயங்களின் தாக்கம், பக்தி இலக்கியம், ஆழ்வார்கள் மற்றும் நாயன்மார்கள் அவங்களோட பங்களிப்பு என்ன தமிழுக்கு, சிற்றிலக்கியங்கள்னா என்ன, பெருங்காப்பியங்கள்னா என்ன, தமிழ்ல நவீன இலக்கியத்தின் வளர்ச்சி, தமிழ் இலக்கிய வளர்ச்சியில் பாரதியார் மற்றும் பாரதிதாசன் ஆகியோரின் பங்களிப்பு. ஸோ இந்த விஷயங்களை தான் நம்ம வந்து அலகு ஒன்று மொழி மற்றும் இலக்கியத்துல தமிழர் மரபுல முந்தைய பதிவுல வந்து பார்த்தோம். ஸோ இந்த பதிவுல நம்ம வந்து அலகு ரெண்டு மரபு பாறை ஓவியம் முதல் நவீன ஓவியங்கள் வரை சிற்பக்கலை அப்படின்றது தான் அலகு ரெண்டு யூனிட் டூ. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நடுகள் முதல் நவீன சிற்பங்கள் வரை என்னென்ன மாதிரியான சிற்பங்கள்லாம் இருந்திருக்கு, ஒரு ஒருத்தர் காலகட்டத்திலையும் ஒரு ஒரு மன்னர்கள் ஆட்சி பண்ணப்பையும் என்ன மாதிரியான சிற்பங்கள் வந்து இருந்திருக்கு, சோழர்கள் காலத்துல, பல்லவர்கள் காலத்துல, அதுக்கு முன்னாடி பாண்டியர்கள் காலத்துல, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாயக்கர்கள் காலத்துல வந்து என்ன மாதிரியான சிற்பங்கள் இருந்துச்சு, ஸோ நடுக்கல்ல இருந்து நவீன சிற்பங்கள் வரை என்னென்னலாம் இருந்துச்சு அப்படின்றத தான் பார்க்க போறோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பொன் சிலைகள்னா என்ன, பழங்குடியினர் மற்றும் அவர்கள் தயாரிக்கும் அவர்கள் தயாரிக்கும் கைவினை பொருட்கள், பொம்மைகள், தேர் செய்யும் கலை, சுடுமண் சிற்பங்கள், நாட்டுப்புற தெய்வங்கள், குமரிமுனையில் திருவள்ளுவர் சிலை, இசைக்கருவிகள், மிருதங்கம், பறை, வீணை, யாழ், நாதஸ்வரம், தமிழர்களின் சமூக பொருளாதார வாழ்வில் கோவில்களின் பங்கு. ஸோ இதுதான் இந்த அலகு ரெண்டுல நம்ம வந்து பார்க்க போற விஷயங்கள். ஸோ மரபு அப்படின்னாலே நமக்கு வந்து தொன்று தொட்டு வந்துட்டு இருக்கிற ஒரு விஷயம். ஸோ அந்த விஷயத்துல நம்ம வந்து முதல்ல நடுகள்ல இருந்து ஆரம்பிப்போம். இப்போ நடுகள் அப்படின்னு வரும்பொழுது நடுக்கல்னா என்ன அப்படின்ற விஷயம் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கணும் இல்லையா. நடுக்கல் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபர்ஸ்ட் இதுல வந்து நடுக்கற்கள் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி யார் யார் காலத்துல என்னென்ன மாதிரியான சிற்பங்கள்லாம் இருந்துச்சு அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா பல்லவர் சோழர் கால சிற்பக்கலை, பாண்டியர் நாயக்கர் கால சிற்பக்கலை, செம்பு, மரம், தந்தம், மண் ஆகியவற்றால் ஆன சிற்பங்கள், பாறை ஓவியங்கள், அரசர்கள் வளர்ந்த ஓவியக்கலை, அரசர்கள் வளர்த்த ஓவியக்கலை, இக்கால ஓவியங்களும் சிற்பங்களும். ஸோ இப்படி நம்ம வந்து ஒரு ஆறு வகையா அதை நம்ம ஒரு ஹிஸ்டோகிராமா பிரிக்கலாம், காலக்கோடா நம்ம பிரிக்கலாம். ஸோ அதுல வந்து பல்லவர் சோழர் கால சிற்பக்கலையிலிருந்து நம்ம ஆரம்பிப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி நடுக்கல்னா என்ன? நடுக்கல்னா என்ன? தமிழகத்துல வந்து பரவலா வந்து பாத்தீங்கன்னா அங்கங்க வந்து பாத்தீங்கன்னா நடுக்கற்கள் வந்து இருந்திருக்கு, கிடைச்சிருக்கு. நிறைய நமக்கு வந்து ஆய்வுகள்ல வந்து கிடைச்சிருக்கு. ஸோ தொல்லியல் ஆய்வு ஆய்வுத்துறை வந்து அதை எடுத்து வச்சிருக்காங்க. ஸோ நமக்கு இங்கேயே நம்ம பார்க்கலாம். நடுக்கல் அப்படின்றது வந்து நம்ம வீரக்கல், ஹீரோ ஸ்டோன் அப்படின்னு நம்ம வந்து சொல்றோம். ஸோ அந்த வீரக்கல் அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்துட்டு பார்த்தீங்கன்னா கையில் வந்து ஒரு வேலு, கேடயம், கம்பு, இந்த மாதிரி போருக்கு போனப்போ வந்துட்டு என்ன விஷயங்கள்லாம் நம்ம வச்சிருப்போமோ அதோட வந்து அவங்க வந்து வச்சிருக்காங்க. ஸோ தமிழகத்துல வந்து இது வந்து இருக்கு அப்படின்னா சுமார் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட சங்ககாலம் முதல் விசயநகர நாயக்கர் காலம் வரை தொடர்ச்சியா வரலாற்றுல வந்து இது இருந்துகிட்டே இருக்கு. ஸோ நடுக்கல் அப்படின்றது வந்து என்ன அப்படின்னா, போர்ல வந்து யாராவது இறந்துட்டாங்க அப்படின்னா அல்லது பொதுமக்கள் நல்வாழ்வுக்காக வந்து உயிர் துறந்த வீரனது நினைவாக அமைக்கப்படுவதாகும். அதாவது வந்து இப்போ போர்ல யாராவது நமக்காக சண்டை போட்டு அவங்க வந்து இந்த மக்களோட வந்து காப்பாத்துறதுக்காக சண்டை போட்டிருந்தா அதை வந்து நம்ம என்ன சொல்றோம், மெமரி ஸ்டோன் அப்படி இல்லைன்னா ஹீரோ ஸ்டோன், அதை வீரக்கல், நினைவுக்கல் அப்படின்னு நம்ம வந்து அதை நம்ம சொல்றோம். ஸோ அந்த இறந்த அந்த மாதிரி வீரர்களோட சிற்பங்களை வந்து நம்ம பார்த்தீங்கன்னா இருளப்பட்டி அப்படின்ற ஒரு இடத்துல வந்து தருமபுரி பக்கத்துல வந்து இது வந்து கிடைச்சிருக்கு. இதுதான் வந்து ஆஹ் வட்டெழுத்துக்களால் ஆன கல்வெட்டுக்கள் இங்க வந்து கிடைச்சிருக்கு. இது இந்த நடுக்கல்ல தான் வந்து நம்ம தமிழகத்துல க கிடைக்கும் கற்களால் ஆன முதல் சிற்ப வகையா நம்ம வந்து எடுத்துக்கிறோம் இந்த நடுக்கல்ல தான். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து ஆஹ் பல்லவர்கள் அப்படின்றவங்க தான் வந்து முத முதல்ல என்ன பண்றாங்கன்னா கற்களை வச்சு வந்து கோயில்களை வந்து கட்டியிருக்காங்க. இறை உருவ சிலைகளையும் வந்து அவங்க செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த பல்லவ மன்னன் மகேந்திரவர்மனும் சாளுக்கியரோடு வந்துட்டு நிறைய அவங்க வந்து அரசியல் தொடர்பு கொண்டிருந்ததால அந்த வாதாபியில இருந்து குடவரை மரபை வந்துட்டு அவங்க வந்து கொண்டு வந்திருக்காங்க. குடவரை மரபை வந்து அவங்க பின்பற்றிருக்காங்க. ஸோ அப்படி நம்ம பார்க்கும்போது குடவரை மரபு அப்படின்னு பின்பற்றுறதுனால அந்த தொண்டை மண்டலத்துல இருந்து குடவரைகளை அமை அவங்க வந்து அமைச்சிருக்காங்க. ஸோ அந்த குடவரைகளுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மகேந்திரனோட பையன் வந்து நரசிம்மன் பல்லவனின் ஒற்றைக்கல் ரதங்களும் ராச சிம்மனது கட்டுமான கோயில்களும் சிறப்பிடம் வந்து இங்க வந்து வாய்ந்ததா இருக்கு. ஸோ அடுத்து மகேந்திரவர்மன் காலம் வந்து ஆரம்பிக்குது. அங்க வந்து கோயில் சிற்பங்கள் வந்து நிறைய வளர்ச்சி வந்து அடைஞ்சிருக்கு இந்த இடத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா பல்லவர்களும் பாண்டியர்களும் வந்து பாத்தீங்கன்னா குடவரைகளை வந்து கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த கோயில்களை வந்து கட்டியிருக்காங்க. குடவரை கோயில்களை அமைக்கும் மரபு முறையும் வந்து இந்த காலத்துல வந்து இருந்திருக்கு. இந்த சோழர்கள் கட்டுமான கோயில்கள்ல வந்து பாத்தீங்கன்னா வந்து அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த சோழர்கள் அப்படின்றவங்க காலத்துல நம்ம பார்த்தோம்னா வந்து எல்லாமே வந்து காவேரியோட இரு பக்கத்துல தான் அவங்களோட கோயில்கள் வந்து எல்லாமே அமைஞ்சிருக்கு. காவேரி கரையோட இரு பக்கத்துல தான் வந்து எல்லா கோயிலும் அமைஞ்சிருக்கு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா கட்டடக்கலையில வந்து சிற்பக்கலையும் பல்லவ பாண்டியர்கள்ல இருந்து முற்றிலுமா வந்து வளர்ச்சி அடைஞ்ச விதமாக தான் இந்த சோழர்களோட நம்ம கலையை வந்து நம்ம பார்க்குறோம். நமக்கு தெரிஞ்சது தஞ்சாவூர்ல இருக்க பெரிய கோயில் நமக்கு தெரியும். அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா சோழர்கள் மிக உயர்ந்த விமானங்களை கட்டினாங்க, கோபுரங்களை வந்து சிறு சின்னது பண்ணியிருக்காங்க. ஸோ உங்க தஞ்சை பெரிய கோயில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதில் வந்து ஸோ பரிவார தேவதைகளுக்கு வந்து முக்கியத்துவம் அளிச்சிருக்காங்க. பெரும்பான்மையான கோயில்களில் வந்து அனைத்து பகுதியிலுமே கல்லினால் வந்து கட்டியிருக்காங்க. ஸோ அந்த சோழர்கள் கட்டடத்தை வந்து பார்த்தோம்னா நம்ம வந்து சிற்பத்திற்கு அதிக முக்கியத்துவம் அளிச்சிருக்காங்க. ஸோ நம்ம வந்து அடுத்தது என்ன பார்க்கலாம் அப்படின்னா பல்லவர்கள் கால சிற்பங்கள் பற்றி நம்ம வந்து பார்க்கலாம். பல்லவர் காலத்துக்கு முந்தைய சிற்பங்கள் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது இலக்கிய செய்தியில் என்ன வருதுன்னா சங்க காலம், சங்கம் மருவிய காலம் ஆகிய காலப்பகுதியில வந்து பல்லவர்கள் காலத்திற்கு முந்தவையா நம்ம வந்து அதுக்கு முந்தின காலமா நம்ம வந்து வச்சிருக்கோம். ஸோ அதை வந்து சிற்பங்களை வந்து குறித்து இலக்கியங்கள் வாயிலாகவே அறிய இயலுகிறது. ஸோ சிற்பம் அப்படின்றது வந்து நம்ம பார்க்கும் பொழுது காவேரி பூம்பட்டினத்துல இருந்து மாளிகையில் சுதை சிற்ப உருவங்கள் அமைக்கப்பட்டிருந்தன. இந்திர விழாவிற்கு அங்கு கூடிய மக்கள் அச்சிற்பங்களை கண்டு மகிழ்ந்தனர் என்பதை மணிமேகலை எடுத்துரைக்கிறது. ஸோ அந்த ஐம்பெரும் காப்பியத்துல ஒன்றான இந்த மணிமேகலை வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த விஷயத்தை வந்து எடுத்துரைக்குது. இந்த இந்திர விழா அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு பெரிய ஃபங்க்ஷன் நடக்கும். அந்த ஃபங்க்ஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விதமான கலை நிகழ்ச்சிகளும் அங்கே நடக்கும். ஸோ அப்போ வந்து குதிரை வந்து சவாரி வந்து பண்ணுவாங்க. ஸோ குதிரையில யார் வந்து குதிரை போட்டி நடக்கும், இந்த ரேக்லா ரேஸ் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த குதிரை போட்டி வந்து அங்கே நடக்கும். அப்போ வந்து அரேபியால இருந்தெல்லாம் வந்து குதிரையை வந்து கடல் வழியா வந்து இறக்கி அந்த குதிரையை வந்து அந்த இந்திர விழாவில் வந்து ஓட விடுவாங்க. அதுல வந்து நிறைய மன்னர்கள் வந்து பங்கேற்பாங்க. அந்த அதுல யார் வெற்றி பெறாங்களோ அவங்களுக்கு வந்து அந்த அரசியை வந்து அப்போ இருக்க அந்த வேளார் குலத்துல இருக்க அந்த அரசியலை வந்து மணக்கணும் அப்படின்னா அந்த பந்தயத்துல வந்து ஜெயிக்கணும் அப்படின்னா தான் வந்து பொண்ணு தருவாங்க. ஸோ அப்போ இருந்த காலகட்டத்துல அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு வழக்கம் இருந்துச்சு. அதை தான் இந்திர விழா அப்படின்னு வந்து நம்ம சொல்றோம். அது வந்து ஒரு பெரிய ஃபங்க்ஷனா இருக்கும், கிராண்ட் ஃபங்க்ஷனா இருக்கும், ஒரு நல்ல பெரிய ஒரு விசேஷமா இருக்கும். அது அந்த அந்த விழா வந்து ரொம்பவே சிறப்பான ஒரு விழாவா இருக்கும். ரொம்பவே பார்க்கறதுக்கு வந்து கண்ணு குளிர்ச்சியா ரொம்ப வந்து ஆஹ் அழகா வந்து இருக்கும். ஸோ அந்த காலத்துல வந்து சிற்ப கலைஞர்கள் வந்து சிலப்பதிகாரத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா மண்ணீட்டாளர்கள் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க சிற்ப கலைஞர்களை. ஸோ வந்து இந்த சிவபெருமானுக்கும் திருமாலுக்கு முருகனுக்கு இந்த மாதிரி கடவுள்களுக்கு கொற்றவைகளுக்கு கொற்றவைக்கு பார்த்தீங்கன்னா கோயில்கள் அமைக்கப்பட்டிருந்துச்சு. அந்த வகையில நம்ம பார்க்கும் பொழுது சுடுமண் கொண்ட அமைக்கப்பட்டவையாக அது வந்து இருக்கு. ஸோ பரிபாடல்ல வந்து மரபு சிற்பங்கள் பற்றி என்ன சொல்றாங்க அப்படின்னா கொற்கை, அரிக்கமேடு, உறையூர் ஆகிய கல்வெட்டுல வந்து பாத்தீங்கன்னா அகழ்வாய்வு செய்யப்பட்டதுல அங்க வந்து நமக்கு வந்து சுடுமண் ஓடுகளும் சிற்பங்களும் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ இது வந்து நமக்கு நம்ம சொன்ன விஷயத்துக்கு அந்த காவேரி பூம்பட்டினத்துல வந்து இருந்த மாளிகையில் வந்து சுதை சிற்ப உருவங்கள் இருந்துச்சு, பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா அங்க வந்து இந்திர விழா நடந்துச்சு அப்படின்னு நம்ம சொன்னதுக்கான ஒரு ஆய்வுக்கு வந்து பாத்தீங்கன்னா அணிச்சேர்ப்பதா அது வந்து இருக்கு.
பல்லவரோட சிற்பக்கலைகளில் நம்ம என்னென்ன பார்க்குறோம் அப்படின்னா குடவரை கோயில்கள், கட்டட வகை சிற்பம் அல்லது ஒற்றை கற்கோயில், கட்டுமான கோயில்கள். ஸோ அந்த ஒற்றை கற்கோயிலுக்கு நம்ம வந்து மாமல்லபுரம் போயிடலாம். குடவரை கோயில்கள்னு நம்ம வந்து நிறைய இடத்துல நம்ம பார்க்குறோம். ஸோ கட்டுமான கோயில்கள் இதெல்லாம் காலப்போக்கில் வந்து மாறி. ஸோ மகேந்திரன் வர்மன் காலத்தில் வந்து கிபி அறநூறுலேருந்து அறநூற்றி முப்பதுல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து புடைப்பு உருவங்கள் நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ மகேந்திரவர்மன் குடவரை கோயில்களின் இரு பக்கங்களில் வந்து துவார பாலகர்கள் என்று அழைக்கப்படும் வாயிற்காவலர்களின் உருவங்கள் புடைப்பு உருவங்களாக செதுக்கப்பட்டிருக்கும். ஸோ தன் தனியே வந்து செய்து ஒட்டப்படாமல் சுவரிலேயே செதுக்கப்பட்டு புடைத்து தெரியும் சிற்பம். ஸோ ஒரு புறம் மட்டுமே தெரியுமாறு இருப்பது புடைப்பு உருவம் எனப்படும். இவையே வந்து தமிழகத்தில் இந்த மாதிரி வந்து நம்ம செதுக்கப்பட்டு புடைத்து தெரியும் சிற்பம்னு சொல்றோம். ஒரு பக்கத்துல மட்டும்தான் அது தெரியும், பின்னாடி என்ன இருக்குன்னு தெரியாது. ஸோ இந்த மாதிரி தமிழகத்துல கோயில்கள்ல கிடைக்கும் முதல் கற்சிற்பங்களாக இது வந்து நம்ம கருதப்படுது. இதுல வந்து உதாரணமா மகேந்திரவர்மனோட மாமண்டூர் குடவரை கோயில்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த சிற்பங்கள் வந்து இடம்பெற்றிருக்கு. நம்ம நீங்க பார்க்குற சிற்பங்கள் வந்து அதுல இடம்பெற்றிருக்கு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நாகம், நாகத்துக்கு மேலே வந்துட்டு ஒரு ஒரு மனித உடல், அதாவது ராகு கேதுன்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ இதில் வந்து ஒரு ஒரு நாகம், அதில் வந்து மனித உடல் இருக்கு. கீழே வந்து பார்த்தீங்கன்னா பாம்பு இருக்கு. ஸோ இந்த சைடு வந்து ரெண்டு பேர் துவார பாலகர்கள் நம்ம கோயிலில் போனோம்னா நம்ம பார்க்கலாம் என்றைக்குமே. ஸோ then வந்து பார்த்தீங்கன்னா முதலாம் நரசிம்மவர்மன் காலம் வந்து அறுநூத்தி முப்பதுல இருந்து அறுநூத்தி அறுபத்தெட்டு. மாமல்லன் காலத்திலும் குடவரைகள் புடைப்பு சிற்பங்கள் பல அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ இதில் வந்து மகிடாசுர மர்தினி, அனந்தசாயி, கோவர்தனதாரி, பூவாரக மூர்த்தி இந்த வந்து த தவிர திறந்த வெளி பாறை சிற்பமான பகிரதன் வ தவம் அல்லது அர்ஜுனன் தவம் எனப்படும் சிற்பம் இந்தியாவில் உள்ள மிகப்பெரிய சிற்பங்களில் ஒன்றாகும். இவை மகாபலிபுரத்தில் உள்ள மகாபலிபுரத்துல வந்து நம்ம பார்க்கலாம் என்னைக்கும் போனோம்னா. இந்த சிற்பம் வந்து பார்த்தீங்கன்னா சிற்பம் தொகுதிகள் அனைத்தும் புராண கதைகளை கருவாக்கி கொண்டு வடிவமைக்கப்பட்டது. ஸோ இதுல வந்து என்னென்ன சிற்பங்கள் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகிடாசுர மர்த்தினி. ஸோ வந்து மகிடாசுர மர்த்தினியை நம்ம வந்து இதுல பார்க்குறோம். அந்த படத்துல வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ தேவி சிம்மத்தின் மீது அமர்ந்து, அதாவது ஒரு உங்களுக்கு இதை பார்த்தாலே நல்லா தெரியும், ஒரு சிங்கத்து மேலே வந்து அமர்ந்து பல கரங்கள் பல விதமான படைப்பு களங்களை ஏந்தி பாய்ந்து வருவது போல காட்டப்பட்டுள்ளாள். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சிங்கம் இருக்கு. இந்த சிங்கத்து மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மகிஷாசுர மர்த்தினி வந்து இருக்காங்க. நிறைய கைகள் இருக்கு, அதில் நிறைய விஷயங்கள் கையில் இருக்கு. ஸோ வந்து நமக்கு வந்து இது ஒரு காளியை வந்து நம்ம பார்க்குற மாதிரி நமக்கு தெரியும். அனந்தசாயி. ஸோ வந்து அனந்தசாயி அப்படின்னு நம்ம பார்க்கும்பொழுது மகிடாசுர மர்த்தினி சிற்பத்தின் எதிரில் அமைந்துள்ள அரவணை துயிலும் திருமாலின் சிற்பம். ஸோ திருமால் பார்த்தீங்கன்னா ரங்கநாதர் ரங்கநாதர் எப்படி இருக்காருன்னா ஒரு பாம்பு, பாம்புக்கு மேலே வந்து படுத்திருக்க மாதிரி ஒரு சிற்பம் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ அனந்தசாயி பாம்பனை மீது துயில் கொள்ளும் திருமால் மகிஷாசுர மர்தினி சிற்பம் போர்க்காட்சியை அடிப்படையாக கொண்டு கொண்டு நமக்கு வந்து இருக்கு. இந்த அனந்தாசாயி சிற்பம் அமைதியை அடிப்படையாக கொண்டு திகழ்கிறது. திருமாலின் அரி அரித்துயில் நாராயணனாக கிடந்த கோலத்தில் காணப்படுகிறார். ஸோ பார்த்தீங்கன்னா அதுக்கு பக்கத்துல வந்து அருகே பூமகள் கீழே அமர்ந்து வணங்குகிறாள். இந்த இடத்துல பூமகள் கீழே அமர்ந்து வணங்குகிறாங்க. இங்க வந்து ஆஹ் அனந்த சாயி படுத்திருக்காரு. இது அமைதியை வந்து காமிக்குது. தென் கோவர்தனதாரி கோவர்தனதாரி பூவாரகமூர்த்தி பூவாரகமூர்த்தி அரச அரசி உருவங்கள், பாறை சிற்பம். ஸோ இந்த மாதிரி வந்து நமக்கு நிறைய வந்து காலத்துல வந்து நிறைய விஷயங்கள் வந்து மாறிட்டே வந்து வந்து பாண்டிய நாயக்கர் கால சிற்பக்கலை வந்து பார்ப்போம். இதுல என்ன போட்டிருக்கு அப்படின்னா, பல்லவர் வந்து சமகாலத்தவர், பல்லவருக்கு சமகாலத்தவரான பாண்டியர் பல்லவரது குடவரை மரற்றி பாண்டிய நாட்டுல வந்து குடவரைகளை தோற்றுவித்திருக்கிறாங்க. பல்லவர்கள் குடவரைகளை தொடங்கிய போது அவற்றில் இறையருள் உருவங்களை செதுக்கவில்லை. பிற்கால குடவரை கோயில்களே தான் கருவறைகளின் பின் சுவர்களில் இறையருள் உருவங்கள் வந்து நமக்கு இருக்கு. இறையருள் ஆஹ் முதல் கருவறையில் இறையருள் புடைப்பு உருவமாக செதுக்கினர். ஆனால் வந்து பாண்டியர்கள் குடவரைகளை தொடங்கியது முதல் ஆஹ் கருவறையில் இறையருளை தவறான தவறாது இடம்பெற செய்துள்ளனர். அதான் என்ன சொல்றாங்கன்னா, பல்லவர்கள் வந்து குடவரைகளை தொடங்கிய போது அவற்றில் இறை உருவங்கள் வந்து செதுக்கல. பிற்காலத்துல குடவரை கோயில்களே தான் கருவறைகளின் பின் சுவர்களில் இறை உருவை புடைப்பு உருவமாக செதுக்கினர். ஆனால் பாண்டியர்கள் குடவரைகளை தொடங்கியது முதலே கருவறையில் இறை உருவை தவறாது இடம்பெற செய்துள்ளனர். பாண்டியர்கள் தான் முத முதல்ல வந்துட்டு இந்த ஒற்றைக்கல் ரதமான கழுகுமலை வெட்டுவான் கோயில் இன்றளவும் மிகச் சிறப்பான ஒரு படைப்பாக கருதப்படுகிறது. காரணம், வேறு ஒற்றைக்கல் ரதங்கள் பாண்டிய நாட்டில் தோற்றுவிக்கப்படவில்லை என்பதுவே. மேலும் கலை அழகு வாய்ந்த எழிலார்ந்த சிற்பங்கள் கொண்டு இந்த கழுகுமலை வெட்டுவான் கோயிலுமே நம்ம வந்து நம்ம ஒரு நல்ல படைப்பாக நம்ம பார்க்குறோம். ஏன்னா அதுக்கப்புறம் வேற எந்த சிற்பமுமே அவங்க இந்த மாதிரி தோற்றுவிக்கல, ஒற்றைக்கல் ரதம் அவங்க எதுவும் பண்ணலை. இந்த கலை அழகு வாய்ந்த எழிலார்ந்த சிற்பங்களை வந்து கொண்டு விளங்குவதால் அது தென்னக எல்லோரா என்று சிற்பிக்கப்படுகிறது சிறப்பிக்கப்படுகிறது. கழுகுமலை வெட்டுவான் கோயில். முற்கால பாண்டியர்களின் கட்டுமான கோயில்கள் முற்றிலுமாக அழிந்துவிட்டன. பிற்கால பாண்டியர்களின் கட்டுமான கோயில்களில் சில மட்டுமே எஞ்சியுள்ளன. அவற்றில் காணப்படும் சிற்பங்கள் பாண்டியர்களுக்கே உரிய கலைபாணியை உணர்த்துவனவாக இருக்கிறது. ஸோ அந்த விஜயநகர நாயக்க மன்னர்களது காலத்தில் கோயில்களின் சிற்பங்கள் பெரிதும் போற்றப்பட்டன. இச்சிற்ப அமைப்புகள் சுதை சிற்பங்கள், கல் சிற்பங்கள் என இரண்டாக பிரிக்கலாம். இவைகளில் சுதை சிற்பங்கள் கோயில்களின் விமான தலங்களில் இடம்பெற்றன. விமான தளத்துல வந்து அதான் நம்ம கோயிலுக்குள்ள நுழையும் பொழுது முதல்ல இருக்கும், அதை தான் விமானம்னு சொல்லுவோம். அந்த இடத்துல வந்து அதிகமா அமைந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த சுதை சிற்பங்கள் இடம்பெறும் விமானங்களில் உயரத்தை சுருக்கியும் கோபுரங்களின் உயரத்தை கூட்டியும் இவர்கள் அமைத்ததால் சுதை சிற்பங்களை கோபுரங்களில் அதிக அளவில் காணலாம்.
ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கற்சிற்பங்கள் கற்சிற்பங்கள் பெரும்பாலும் மண்டபங்களில் தூண்களை ஒட்டி ஆள ஆளுயர சிற்பங்களாக அமைக்கப்பட்டிருந்தது. இவை தவிர தூண்களில் சதுர பகுதிகளில் கற்சிற்பங்கள் இடம்பெற்றிருந்தன. அதுக்கப்புறம் நம்ம பார்த்தோம்னா குடவரை சிற்பங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது பல்லவர்கள் குடவரை மரபினை தோற்றுவித்து சற்று பின்னர் தான் பாண்டியர்கள் குடவரைகளை தொடங்கினார்கள். ஸோ அந்த வகையில் நம்ம பார்க்கும் பொழுது பாண்டிய நாட்டில் முதலில் தோன்றிய குடவரை திருநெல்வேலி மாவட்டம் மலையடி குறிச்சி என்னும் ஊரில் உள்ளது. இது சேந்தன் செழியன் என்னும் பாண்டிய மன்னனால் தோற்றுவிக்கப்பட்டது. அதுக்கு பின்னாடி நம்ம பார்த்தோம்னா ஆனைமலை குடவரை சிற்பங்கள், ஒத்தக்கடை ஒற்றை கடை மதுரைக்கு அருகே அமைந்துள்ள ஊராகும். அவற்றின் அவ்வூரின் அருகே உள்ள ஆனைமலையில் இரு குடவரைகள் உள்ளன. ஒன்று நரசிங்க பெருமாள் கோயில், மற்றொன்று லாடன் கோயில் எனப்படும் முருகன் கோயில். ஸோ நரசிங்க பெருமாள் கோயில் வந்து பார்த்தீங்கன்னா கிபி எழுநூத்தி எழுபதாம் ஆண்டு ஐடில பராந்தக நெடுஞ்செழியனது காலத்தில் அவனுடைய அமைச்சராகிய மாறன் காரியால் தொடங்கப்பட்டு இடையில் அவர் மறைந்தபடியால் அவர் தம்பி மாறன் எயினனால் முடிக்கப்பட்டது. இந்த கண் கருவ இதன் கண் கருவறையில் நரசிம்மர் யோக நிலையில் அமர்ந்த கோலத்தில் யோக பட்டையுடன் அழகுற காணப்படுகின்றார். இரு முழங்கால்களையும் இணைக்கும் துணியினாலான இணைப்பு யோக பட்டை எனப்படும். நான்கு கரங்களுடன் படைக்கப்பட்டுள்ள இச்சிற்பங்கள் பின்னிரு கைகள் சங்கு சக்கரத்துடனும் முன்னிரு கைகள் அபயவரத முத்திரைகளிலும் வடிவமைக்கப்பட்டு இது ஐந்தடி உயர புடைப்பு சிற்பமாகும். முருகன் கோயில் பராந்தக பராந்தக மாறன் சடையன் காலத்தைச் சேர்ந்த லாடன் கோயில் எனப்படும் முருகன் கோயில் கருவறையில் முருகனும் தேவயானையும் அமர்ந்த கோலத்தில் காட்சியளிக்கின்றனர். இதில் முருகன் முப்புரி நூலும் போர் தெய்வங்கள் அணியும் சன்ன வீரம் எனும் அணிகலனும் அமைந்துள்ளான். தேவையான கையில் தேவயானை கையில் மலர் செண்டு தாங்கியபடி சற்று சாய்ந்த நிலையில் அமர்ந்த கோலத்தில் காட்சியளிக்கின்றாள். கருவறையின் வெளிச்சுவரில் பூத கணங்கள் நேர்த்தியாக செதுக்கப்பட்டுள்ளன. அவைகளை அடுத்த முருகன் முருகனுடைய சேவல் கொடியும் வாகனமாக மயிலும் இடம்பெற்றுள்ளன. கோட்டங்களில் வலப்புறம் ஒரு ஒரு பக்தனும் இடப்புற கோயில்களில் கட்டுவித்ததாக கருதப்படும் பட்டக்குறிச்சி சோமாச்சாரியார் எனும் அந்தணரும் காணப்படுகின்றனர். சோமாச்சாரியாருக்கு அருகே பாண்டிய மன்னன் அவரை மண்டியிட்டு வணங்குவது போல செதுக்கப்பட்டுள்ளான்.
திருப்பரங்குன்றம் குடைவரை சிற்பங்கள். ஸோ முருகனது அறுபடை வீடுகளில் ஒன்றாக கருதப்படும் திருப்பரங்குன்றம் முருகன் கோயில் ஆகும். உண்மையிலேயே சிவபெருமானுக்காக இது கிபி எழுநூத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு ஐடில பராந்தக நெடுஞ்செழியன் தளபதியான சாந்தன் கணபதியால் வெட்டப்பட்ட குடைவரை கோயிலாகும். பின்னர் இக்கோயிலில் முருகனுடைய கோயிலாக மாறிவிட்டது. திருப்பரங்குன்றம் முருகன் கோயில். இக்குடைவரை கோயிலில் இரட்டை கருவறை அமைப்புடைய கோயில்களாகும். இரட்டை கருவறை என்பது எதிரெதிராக இரண்டு கருவறைகள் கொண்ட அமைப்பு. ஒன்று சிவனுக்குரியது, மற்றொன்று திருமாலுக்குரியது. இத்தகைய இரட்டை கருவறை அமைப்பு பல்லவர், முத்தரையர். இத்தகைய இரட்டை கோபுர அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து சிவனுக்கு, இன்னொன்று திருமாலுக்கு. இத்தகைய இரட்டை கருவறை அமைப்பு பல்லவர், முத்தரையர் போன்ற எந்த அரச மரபினரும் செய்யாத பாண்டியர்கள் மட்டுமே உருவாக்கிய அமைப்பாகும். திருச்சி கீழ்குடவரையும் சொக்கம்பட்டுவரையும் இரட்டை கருவறை அமைப்புடையவையாகும். திருப்பரங்குன்றம் குடவரையில் கிழக்கு நோக்கிய சிவனது கருவறையில் சிவலிங்கமும் பின்சுவரில் சோம சுந்தரர் புடைப்பு உருவமும் இடம்பெற்றுள்ளன. இக்கருவறைக்கு எதிரே மேற்கு நோக்கிய கருவறையில் திருமாலின் அமர்ந்த கோல சிற்பம் இடம்பெற்றுள்ளது. இவ்விரு கருவறைகளுக்கு இடையே உள்ள மண்டபத்தின் பின் சுவரில் மூன்று மாட குழிகள் வெட்டப்பட்டு அவற்றில் நடுவில் துர்க்கையும் வலப்பக்கம் முருகனும் இடப்பக்கம் கணபதியும் புடைப்பு உருவங்களாக செதுக்கப்பட்டிருக்கின்றன. ஐந்து கடவுளர் இக்கட இக்குடைவரையில் இடம்பெற்றுள்ளதால் பஞ்சாதன மரபுப்படி இங்கு சிற்பங்கள் அமைக்கப்பட்டுள்ளதாக கூறுவர். சிவனது கருவறை வெளியில் சுவர் அமைந்துள்ள அமைந்துள்ளது. சிவனது சதுர தாண்டவ சிற்பம் அரிய சிற்பமாகும். முயலகன் மீது அவர் ஆடுகின்ற நடனத்தை பார்வதி தேவி நந்தியின் மீது சாய்ந்து கொண்டு பார்த்து மகிழ்கிறாள். திருமாலும் பிரம்மாவும் சிவ நடனத்தை காண்பது போன்றும் சிவகணங்கள் இசைக்கருவிகளை மீட்டி இசையை எழுப்புவது போன்றும் அமைத்துள்ளான் சிற்பி. திருமாலது கருவறை வெளியில் சுவரில் நரசிம்மர், பூவா பூவாரகர், வைகுண்டநாதர் ஆகியோரின் புடைப்பு உருவங்கள் அமைந்துள்ளன. திருப்பரங்குன்றம் குடைவரையில் காணப்படும் அனைத்து சிற்பங்களும் கலையழகு மிக்கவையாக இருக்கின்றது. சிவனது கருவறையில் இடம்பெறும் சோமாசகந்தர் புடைப்பு உருவம் பல்லவர்களால் பல இடங்களில் செதுக்கப்பட்ட சிற்பமாகும். ஆனால் பாண்டியர்களின் குடவரைகளில் திருப்பரங்குன்றம் குடைவரையில் மட்டுமே அச்சிற்பம் இடம்பெற்றுள்ளது. பிற குடைவரைகளில் இடம்பெறவில்லை. பிள்ளையார்பட்டி குடைவரை சிற்பங்கள். காரைக்குடி அருகில் உள்ள பிள்ளையார்பட்டி குடைவரை கோவில்தான் குடைவரை கோயில்தான் தமிழகத்தில் தோன்றிய குடைவரைகளிலேயே முதன் முதலாக தோன்றியது என்ற என்ற கருத்தும் உண்டு. பல்லவர்கள் குடவரை மரபை தொடங்குவதற்கு முன்னர் கிபி ஐந்தாம் நூற்றாண்டிலேயே குடவரை தோற்றுவிக்கப்பட்டதென இக்கோயிலில் இடம்பெற்றுள்ள கல்வெட்டுக்கள் எழுத்து அமைப்பை வைத்து கூறுவர். பிள்ளையார்பட்டி குடைவரை கோயில். இக்குடைவரையில் சிவன் கோயில் ஆகும். இக்குடைவரை சிவன் கோயில் ஆகும். பின்னர் இக்கோயிலில் பிள்ளையார் வழிபாட்டுக்கு உரிய கோயிலாக மாறிவிட்டது. குடைவரையின் கருவறையில் இன்றும் சிவலிங்கம் இடம்பெற்று உள்ளதை காணலாம். குடைப்பூர்வமாக பிள்ளையார் இடம்பெற்றுள்ள முக மண்டபத்தையே கருவறையாக கொண்டு பிற்காலத்தில் கட்டுமான கோயில்கள் மண்டபங்கள் கட்டப்பட்டுள்ளன கட்டப்பட்டுள்ளன. ஸோ வந்து இந்த உருவமாக மாறிவிட்டது. குடவரையின் கருவறையில் இன்றும் சிவலிங்கம் இடம்பெற்றிருக்கிறது. பிற்கால கட்டுமான கோயில் மண்டபங்கள் கட்டப்பட்டுள்ளன. சுமார் ஆறு அடிக்கு மேல் அமர்ந்த திருக்கோலமாக இரண்டு கரங்களுடன் பூணூல் இன்றி எளிமையாக காணப்படும் பிள்ளையார் பட்டி கற்பக விநாயகர் சிற்பமே பாண்டியரது குடவரையில் இடம்பெறும் கணபதி சிற்பங்களில் பழமையானதாக இருக்க முடியும். ஆடை அணிகலன்களின் தன்மை, முகப்பொலிவு, தலைக்கோலம், கையில் லிங்கத்தை ஏந்தியுள்ள சிறப்பு இவைதான் இதன் பழமையை காட்டும். முற்கால பாண்டிய சிற்ப படைப்புகளில் எளிமைக்கும் அழகுக்கும் சிறந்த எடுத்துக்காட்டாக விளங்குகிறது இச்சிற்பம். திருமாலும் பிரம்மனும் சிவனடியும் சிவனின் அடி முடிகளை காண முயன்று தோற்ற நிகழ்வை காட்டும் லிங்கோத்பவர் அடிமுடி காண அண்ணல் புடைப்புச் சிற்பம் இவ்வகை சிற்பத்தின் முன்னோடியாகும். இதனை முதன் முதலில் படைத்த பெருமை பாண்டியர்களுக்கே உரியது. திருமாலும் பிரம்மனும் சிவனின் அடிமுடிகளை காண முயன்று தோற்ற நிகழ்வை காட்டும் லிங்கோத்பவர் புடைப்புச் சிற்பம் இவ்வகை சிற்பத்தின் முன்னோடியாகும். ஸோ வந்து சிவனை வந்து நம்ம வந்து எவ்வளோ பெரியவர் அப்படின்னு வந்து திருமாலும் பிரம்மனும் அளக்கிறதுக்கு முற்படுறப்ப அந்த லிங்கோத்பவர் அப்படின்ற ஒரு சிற்பம் வந்து இங்கே இங்கே வந்து நமக்கு வந்து சான்றுக்கு வந்து வச்சிருக்காங்க. ஸோ குன்றக்குடி குறைய குடவரை சிற்பங்கள். காரைக்குடிக்கு அருகே உள்ள குன்றக்குடியில் அமைந்துள்ள குடவரை கருடாந்திக விஷ்ணு, திருச்சி கீழ குடவரை சிற்பங்கள், சொக்கம்பட்டி குடவரை சிற்பங்கள், பேச்சிப்பாறை, இந்த மாதிரி நமக்கு நிறைய சிற்பக்கலைகள் வந்து சிற்பங்கள் வந்து நமக்கு வந்து இருந்துட்டு இருக்கு, கிடைச்சிட்டு இருக்கு. நம்ம பார்த்துட்டு இருக்க கோயில்கள் நம்ம கூடவே நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படின்றப்ப நமக்கு ரொம்பவே பெருமையா இருக்கு. ஸோ தமிழர் அப்படின்றதுக்கு நிறைய அடையாளங்கள் வந்து இங்கே இருக்கு. நிறைய அகழ்வாராய்ச்சிகள் வந்து நடந்திருக்கு. நிறைய நமக்கு வந்து அகழ்வாராய்ச்சிகள் நடந்திருக்கு. நிறைய விஷயங்கள் நம்ம வந்து கண்டெடுத்து பார்த்துட்டு இருக்கோம். நம்ம வந்து வணங்கிட்டு இருக்க தெய்வங்கள் எல்லாம் வந்துட்டு இதுக்கு முன்னாடி வந்து அதை வந்து செதுக்கியிருக்காங்க. அது ஒரு சிற்பமாக வந்து அவங்க கலையாக செஞ்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம இந்த தமிழர் மரபு அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது பாறை ஓவியங்கள்ல இருந்து இன்னைக்கு இருக்கிற நவீன ஓவியங்கள் வரைக்கும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதில் நம்ம பாறை ஓவியங்கள் தான் இன்னைக்கு நம்ம பார்த்து முடிச்சிருக்கோம். நடுக்கல்ல இருந்து நவீன சிற்பங்கள் அப்படின்றதுல இருந்து ஐம்பொன் சிலைகள், பழங்குடியினர் மற்றும் அவர்கள் தயாரிக்கும் கைகள் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது பொம்மைகள், தேர் செய்யும் கலை, சுடுமண் சிற்பங்கள், நாட்டுப்புற தெய்வங்கள், குமரிமுனையில் திருவள்ளுவர் சிலை, இசைக்கருவிகள், மிருதங்கம், பறை, வீணை, யாழ், நாதஸ்வரம், தமிழர்களின் சமூக பொருளாதார வாழ்வில் கோயில்களின் பங்கு, இப்படி நம்ம நிறைய விஷயங்கள் இருக்கு. நம்ம பேசிட்டே இருந்தா பேசிட்டே இருக்கலாம். இப்போ தமிழ் அப்படின்றது ரொம்பவே இனிமையான ஒரு விஷயம். தமிழ் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நமக்கு எப்பயுமே வந்துட்டு செவிக்கும் சரி, நம்ம மனசுக்கும் சரி, நம்ம படித்தோம் அப்படின்னா நமக்கு ரொம்பவே இனிமை தரக்கூடிய ஒரு விஷயம். இதை நம்ம வந்து இன்றளவுமே வந்து நீங்கள் படிக்கும் பொழுது அதோட அதோட ஆழம் என்ன இருக்கு, அதில் வந்து என்ன விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு, அதில் சொன்ன விஷயங்களுக்கும் நம்ம படிக்கிற விஷயத்துக்குமான அர்த்தம் என்ன, ஒரு ஒரு வார்த்தைக்கும் என்னென்ன அர்த்தங்கள் இருக்கு, அதை வந்து இப்போ நம்ம எப்படி உபயோகிக்கணும், எப்படி வந்து நம்ம வந்து பயன்படுத்தணும் அப்படின்றது அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்குமே நம்ம வந்து கிபி இரண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடியில இருந்தே நம்ம வந்து இருந்திருக்கு அப்படின்றத வந்து நம்ம இப்போ இருக்கிற நிறைய கல்வெட்டுகள் வந்து நமக்கு சொல்லுது. ஸோ வந்து அரிக்கமேடு, உறையூராக இருக்கட்டும், அரிக்கமேடாக இருக்கட்டும், இப்போ கீழடியாக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்மளோட தொன்று தொட்டு நம்மளோட விஷயங்களை வந்து இன்னைக்குமே வந்து சுடுமண் சிற்பங்களாக இருக்கட்டும், எல்லா விஷயமுமே வந்து நம்மளோட பழமையை வந்து நமக்கு வந்து எடுத்துரைச்சிட்டே இருக்கு. நம்ம இன்னைக்கும் நம்ம பேசிட்டு இருக்க அந்த மொழி வந்து அப்போ எப்படி நம்ம பேசிட்டு இருந்தோமோ அதே மாதிரி நம்ம இப்பயும் பேசிட்டு இருக்கிறோம். ஒரு ஒரு எழுபது சதவீதம் வந்து நம்ம அதே மாதிரியான வார்த்தைகளை வந்து இன்னமும் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம் பரவாயில்ல அப்படின்றது தான் அதோட உண்மை. ஸோ அந்த ஒரு வியப்போடையே இந்த பதிவை வந்து நான் இதோட முடிக்கிறேன். ஸோ இன்னொரு பாகத்துல வந்து பார்த்தீங்கன்னா மீதி இருக்கிற அந்த ஐம்பொன் சிலைகள், பழங்குடியினர் பற்றின விஷயங்கள், கலை சிற்பங்கள், சுடுமண் சிற்பங்கள், நாட்டுப்புற தெய்வங்கள், அந்த மிருதங்கம், பறை, வீணை, யாழ், நாதஸ்வரம், அதை பற்றிலாம் நம்ம வந்து அடுத்த பதிவில் வந்து பார்ப்போம். ஸோ இன்னைக்கு நம்ம வந்து இந்த பதிவு வந்து உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழை பற்றின மரபு பாறை ஓவியங்கள் பற்றி முதல் பாறை ஓவியங்கள் முதல் நவீன ஓவியங்கள் வரை அப்படின்றத நம்ம பார்த்துருக்கோம். ஸோ மீண்டும் அடுத்த பதிவில் வந்து உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் தினேஷ். இது உங்கள் பல்துறை ஆய்வு versatile probe. Thank you.